ஆதியும் அந்தமும் ஆனவனே, ஆதியும் அந்தமும் ஆனவனே, எம்மை ஆண்டியும் ஆனவனே, மானுட பிறவியை தந்தவனே, மாண்புடன் வாழ்ந்திட சொன்னவனே, மானுட பிறவியை தந்தவனே, மாண்புடன் வாழ்ந்திட சொன்னாய். மானிடர் யாவரும் பிள்ளையென்றாய், இந்த மண்ணுலகில் வேதமே இல்லை என்றாய். எண்ணிலா நெறிகள், எண்ணிலா நெறிகள் எமக்கு தந்தாய். இந்த ஆதியும் அந்தமும் ஆனவனே, எம்மை ஆண்டிடும் நீதி.
ஆண்டில் இன்றைய தினம் சிறப்பிக்கப்படுகின்றது. அடுத்து நாம் வரவேற்புரை வழங்குவதற்காக நாம்.
அவர்களுக்கும் அத்தோடு இன்று எங்களுக்காக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய இயேசு சொல்றார், நீ எப்படி அடுத்தவன் உனக்கு என்னத்தை செய்ய வேண்டும் நினைக்கிறியோ அதே போல நீயும் அவனுக்கு செய்ய. ஆகவே முதல்ல நான் சந்தோஷமா இருந்தா தான், பானையில இருந்தா தான். நம்ம சோகமா இருக்கிற நேரத்துல அல்லது கவலையா இருக்கிற நேரத்துல போய் கண்ணாடியை பார்ப்போம். பார்க்கிற நேரத்துல கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கொஞ்சமா சிரிச்சு பாருங்க. உங்க முகத்தை உங்களுக்கே பிடிக்கும், பிடித்ததாக இருக்கும். இந்த தொடர்பாடல் தினத்திற்கு வந்திருக்கிற எல்லாரும் வரவேற்கிறேன். இங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை பாருங்கள். ஒரு அருமையான சிந்தனைக்குரிய உரை இருக்கிறது. அதில் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய
அலையும் உலகில் தொடர்பை தேடும் என் உயிரே. ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலயமணி மலர் நீயே, ஆலயமணி என் இன்னிசை நீயே, கைப்பை எனக்கே தந்தவள் நீயே, தங்க நின்றாயே, கோணை விரும்பும் பூவிலே என்னை விரும்பும் ஓர்.
அருட்தந்தை இக்னேசியஸ், அருட்தந்தை அம்ப்ரோஸ் அடிகளார், மட்டக்களப்பு சமூக தொடர்பு நிலைய இயக்குனர் அருட்தந்தை கிறிஸ்டி ரமேஷ் அடிகளார், இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், குடும்ப உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய நிற்கின்றேன். உலக தொடர்பு தின விழாவில் என்னையும் ஒரு விருந்தினராக அழைத்து குடும்பமும் தொடர்பாக தற்கொலை மரணங்கள், கொலை, பலதார திருமணம்.